நியாய விலைக்கடைக்கு தனித்துறை அறிவிக்க வேண்டும். டாஸ்மார்க்குக்கு ஏபிசி சுழற்சி முறையில் பணியமர்த்த வேண்டும். துப்புரவு பணியாளர்களுக்கு குறைஞ்சபட்ச ஊதியம் மினிமம் ஒரு 10,000 வழங்க வேண்டும். பென்ஷன் வழங்கணும். இன்னைக்கு எதிர்கட்சியா இந்தியா முழுசும் கிட்டத்தட்ட ஒரு 22 மாநிலத்துல பென்ஷன் அறிவிச்சிட்டாங்க. ஆனா இந்த தமிழக அரசு என்னாச்சு? இந்த அப்பா என்ன சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தால் உடனே பென்ஷன் வழங்குவோம், இது எங்களோட கோரிக்கையா நாங்க எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க. இதுவரை அந்த பென்ஷனே கொடுக்கல. இதையும் அரசு பணியாளர்கள் சேர்ந்து நாங்க ஒட்டுமொத்தமான ஜாக்டோஜி அமைப்போட சேர்ந்து பணியாளர் சங்கமும் சேர்ந்து ஒரு போராட்டம் அறிவிப்பு இந்த அரசுக்கு நாங்க தெரிவிக்கிறோம். இந்த அரசு நாங்க தான் கொண்டு வந்தோம். பின்னாடி இந்த அரசு வேணும்னு நினைச்சாங்கன்னா நாங்க எங்களுக்கு அந்த அரசு ஊழியர்கள் செய்ய வேண்டிய சலுகைகள் செய்யணும். செய்யலைன்னா கண்டிப்பா பொதுமக்களோடு சேர்ந்து நாங்களும் உங்களை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது கணினிமயம். இன்னைக்கு கணினிமயம் பாத்தீங்கன்னா டிஎன்சிசிக்கும் எங்களுடைய எடை மிஷினுக்கும் கணினிமயமாக்கணும். ஆனா அந்த மாதிரி ஆக்காம எங்களுடைய பொருள் வந்த மூட்டைக்கும் எங்களுடைய இருக்க பிஓஎஸ் மிஷினுக்கும் எடை திராசுக்கும் கணினிமயமாக்குறாங்க. அது மிகப்பெரிய தவறு.
எங்களுக்கு வந்து கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அதனால் நம்ம தமிழ்நாடு முழுவதும் உள்ள கலைஞர்களுக்கு, மேடை நாடக கலைஞர்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசும் சுற்றுலாத்துறையும் இணைந்து நடத்தும் பொது நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வகையில் நடவடிக்கை எடுத்திட வேண்டும். எங்களுக்கு வந்து எல்லா கலைஞர்களுக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். இந்த மேடை நாடக கலைஞர்களுக்கு மற்றும் இசை கலைஞர்கள் மட்டும் கொடுக்குறாங்க. அதனால் மேடை நாடக கலைஞர்களும் பங்கேற்கும் வகையில் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊக்கம் கொடுக்கணும். அப்போ தான் வருகிற சந்ததியர்களும் அவங்கவுங்களும் வளருவாங்க, நாடக கலைகள் வளரும். அந்தந்த மாவட்டந்தோறும் அரசு இசைப்பள்ளி அமைத்திடல் வேண்டும். இந்த இப்போ கலைஞர்களுக்கான அரை கட்டணங்கிறதுல நடத்துனர் ஒரு சில பேர் இது வந்து ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேருந்தில் பயணம் செய்யும்போது நடத்துனர்கள் ஒரு சில பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் கலைஞர்களுக்காக அரை கட்டண சலுகைகளை செல்வதற்கு தமிழ்நாடு அரசுவே பயனர் அட்டை ஒன்று கொடுத்துட்டாக்கா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
கிட்டத்தட்ட 28 மாவட்டங்களில் 91,000 உறுப்பினர்களுக்கான காலி இடங்கள் இருக்குது. அந்த நிர்வாகம் தான் இப்போ பிடிஓ கையில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆதார் அட்டையில் சில திருத்தங்கள் பண்ணணும்னு நாங்கள் போய் கேட்கும்போது, அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் கேட்கும்போது ஊராட்சி தலைவரோட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. நம்ம போய் ஊராட்சி தலைவர் கேட்டால் எனக்கு பதவிக்காலம் முடிஞ்சிருச்சுமா, நீங்கள் போய் பிடிஓ ஆஃபீஸ் போங்கன்றாங்க. பிடிஓ ஆஃபீஸ் போனால் பிடிஓ பார்க்க முடியல. கடைசியில் ஆதார் அட்டை என்ன திருத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குழந்தைக்கு தடுப்பூசி போடுவதற்கு கிராம செவிலியர், வில்லேஜ் நர்ஸ் வந்து ஆதார் அட்டை கேட்குறாங்க. ஆதார் அட்டையில் திருத்தம் வாங்கவும் முடியல, நாட்கள் கிடக்குது, குழந்தைக்கு தடுப்பூசியும் போட முடியல, இது எப்போ முடிவுக்கு வரும்னு அந்த பெண்கள் நம்மக்கிட்ட கேட்டாங்க.
இது ஒரு உதாரணம் தான். இது மாதிரி குடிநீர் பிரச்சனையாக இருக்கலாம், அல்ல இருப்பிட சான்றிதழாக இருக்கலாம், மாணவர்களுக்கான சான்றிதழாக இருக்கலாம். நம்ம வெளிக்கு தெரியாத செய்தியாகாத பல சின்ன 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 தேவைகள் ஊராட்சி அளவில் தான் நிறைவேற்றப்பட முடியுது. இதை மாநில அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். சென்னையில் இருந்து கொண்டு இந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம், இல்லை பிடிஓ ஆஃபீஸ் மூலியமாக நடத்தி விடலாம் என்பது நினைப்பது மிக மிக தவறான ஒரு விஷயம். உடனடியாக ஊராட்சி தேர்தல் நடத்துவதுதான் தீர்வாக இருக்கும்.
இந்த செங்குளங்காலனியில வந்து பாத்தீங்கன்னா 2015ல வீடு வந்து இடிச்சு கட்டுறேன்னு சொல்லி அதிகாரிங்கெல்லாம் வந்து வீடு ரொம்ப மோசமா இருக்குது, நாங்க இடிச்சு வந்து கட்டி தரோம்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கெல்லாம் மக்கள்லாம் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வீட்டை இடிக்கிறதுக்கு சொல்லி நாங்க பர்மிஷன் கொடுத்து எல்லாம் வெளியில போய் இருந்தோம். ஸோ 2018ல திரும்ப வீடு கொடுத்தாங்க. வீடு கொடுத்தது வந்து சரியான பராமரிப்பு கிடையாது, சாக்கடை எதுவுமே எந்த ஒரு வசதியும் இல்லை. இங்க உப்பு தண்ணிக்கும் வசதி கிடையாது. போர் வாட்டர் போட்டு விடுறேன்றாங்க, கிடையாது. 10 நாளைக்கு ஒருக்க 15 நாளைக்கு ஒருக்க தான் தண்ணி வருது. அதுவுமே 100 ரூபா கொடுக்கணும், 200 ரூபா கொடுக்கணும். அப்பதான் அந்த போர் வாட்டர் வருது. அந்த புழுகு வர்றது, சாக்கடை நீர் கலந்து நீங்க பாத்திருப்பீங்க, இந்த வீடியோ எல்லாம் பாத்திருப்பீங்க. சாக்கடை செப்டி டேங்கி பக்கத்துலதான் தண்ணி இருக்குது.
சாக்கடை இங்க வரும்.
சுகாதாரம் இல்ல. கேட்டா இவங்க மாநகராட்சியை கேட்டா அங்க குடிசை மாற்று வாரியத்தை கேளுங்கன்றாங்க. குடிசை மாற்று வாரியம் கேட்டா மாநகராட்சியை கேளுன்றாங்க. அப்ப எதுக்கு நீங்க எங்களுக்கு வீடை கட்டி கொடுத்தீங்க? ஒரு அடிப்படை வசதியே இல்ல. ஊரையே நாங்க தூய்மைப்படுத்துறோம். அப்ப வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நாங்க கிளீன் பண்ணாம போட்டு வச்சோம்னா.
கடந்த 15ஆம் தேதி புதுக்கோட்டை கல்குவாரி கிரஷர் உரிமையாளர்கள் சங்கம் எம்சான், பீசான், ஜல்லி போன்ற கட்டுமான மூலப்பொருட்களின் விலையேற்றத்தை சுமார் 150% அதிகமாக ஒரு அறிவிக்கப்படாத நிலைமையிலே விலையேற்றி எங்களுடைய வாழ்வாதாரத்தினை கேள்விக்குறியாக மாற்றியிருக்கிறார்கள். எங்களுடைய பொறியாளர்களும் ஒப்பந்ததாரர்களும் பொதுமக்களும் இந்த விலையேற்றத்தினால் மிக மோசமாக பாதிப்படைந்திருக்கிறார்கள். அதன் நிமித்தமாக எங்களுடைய ஒருங்கிணைந்த கட்டிட பொறியாளர் சங்கம் புறநகர் சார்பாக நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக இன்றைய தினத்திலே நடத்தி முடித்து இருக்கிறோம். இந்த விலையேற்றத்தை, அறிவிக்கப்படாத இந்த விலையேற்றத்தை, அதாவது அதிகப்படியான மிக அதிகப்படியான விலையேற்றத்தை இவர்கள் அரசின் கவனத்தில் கொண்டு இதை விலை குறைப்பை ஏற்படுத்துவதற்கு அரசு முயற்சி எடுக்கவில்லை என்று சொன்னால் மற்றும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அறப்போராட்டத்தை அறிவிக்கக்கூடிய கட்டாய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மிக மோசமான விலையேற்றத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தாலுக்காவில் சின்ன சூரியூர்னு இருக்கு. அரசுக்கு சொந்தமான தரிசு நிலத்தை கிட்டத்தட்ட 1150 பிளாட் போட்டு வித்துவிட்டாங்க. ஒரு பிளாட் 5 லட்சம் ரூபா. 1150 பிளாட் எவ்வளவு? அது சொன்னா ஊர் பொதுமக்கள்லாம் மனு கொடுத்தாங்க, கலெக்டர் கொடுத்துருக்காங்க. கலெக்டர் டு ஆர்டிஓ விசாரிக்க சொல்லிட்டாங்க. ஆர்டிஓ கூட்டி தாசில்தாரை விசாரிச்சு உடனே ரிப்போர்ட் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து இந்த ஒரு வாரத்துல பண்றேன்னு இருக்காரு. இல்லாட்டி அரசு நிலம் வாங்கினவங்களாம் ஏமாந்த ஆளுங்க போயிட்டாங்க. ஒரு ஆள் ஒரு 4 லட்சம் 5 லட்சம் போட்டு வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் இப்ப கஷ்டமா போயிடும். அதனால அதுதான் அப்ப இன்னைக்கு சொல்லியிருந்தோம். ஆர்டிஓ ஐயா பொண்ணு தாசில்தாரை கூட்டி நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாரு. தாசில்தார் எடுக்கிறேன்னு இருக்காரு. இந்த ஒரு வாரத்துல எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் விவசாயிகள் என்ன இருக்கு, ஒரே வழி போராட்டம் தான் வேற வழி. தென்கரை வாய்க்கால், வடகரை வாய்க்கால், உய்யகொண்டான் வாய்க்கால்ல கோடையில சாவடி பண்ணியிருக்க வாழை மரம், தென்னை மரத்துக்கெல்லாம் மேட்டூர்ல இப்ப 100 அடிக்கு மேல தண்ணி இருக்கு. ஒரு 2000 கண்ணடி தண்ணி திறந்து விட்டா எங்களுக்கு சாவடி ஆகும். அது திறந்து விடாம அப்படியே இப்ப சாவடி பண்ண முடியாம எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கோம். அதை கேட்டுக்கோம், திறந்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
தண்ணி குடி வைப்பு இல்லை. அதோட பாதாள சாக்கடை கேட்டிருந்தோம். பாதாள சாக்கடை இது பண்ணலை. தண்ணி போர் போட்டுருந்துருக்காங்க. போரில் வந்து தண்ணி எங்களுக்கு காலையில் போட்டு விட்டாங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் தண்ணி வர மாட்டேங்குது. அதை எல்லாம் இருக்கிற குடியை ஒரு 6-7 பேர் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி நம்ம திருப்பி வேலை விட்டு வீட்டுக்கு வந்தோம்னா தண்ணி இருக்க மாட்டேங்குது. போய் தண்ணி கேட்டோம்னா வார்த்தையெல்லாம் கெட்ட ஒரு இதாக உச்சாரணமாக வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க. போய் திருப்பி போய் கேட்டால் அதுக்கு வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்து தான் நாங்கள் போராட்டம் பண்ணோம். இப்போ போர் போட்டிருக்காங்க. ஆனால் நல்ல தண்ணி தான் அது போர். ஆனால் ட்ரம்மில் காசு கொடுத்து தான் நாங்கள் வாங்குறோம். ஒரு பேரல் வந்து 120 ரூபா, 120 ரூபா ஒரு பேரல் வாங்குகிறோம். எங்களால் அதை சமாளிக்க முடியல. நாங்கள் ஒரு ஆள்னா பரவாயில்ல, ஒரு 4 பேர் இருக்க குடி இருக்கிறதுனால ஒரு இதுவும் பண்ண முடியல எங்களால். அதுக்கு தண்ணி வேணும்ல சார். இந்த இப்போ உள்ள அதுக்கு எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. இன்னும் இருக்க இருக்க அடுத்த இதுக்கெல்லாம் தண்ணி கிடைக்குமான்னு எங்களுக்கே ஒரு இதாக இருக்குது, வறட்சியாக இருக்குது. நாங்கள் வீடை வந்து கொடுக்குறாங்கன்னு காசை நகையெல்லாம் கொண்டு தாலியெல்லாம் கொண்டு விற்று தான் நாங்கள் வீட்டை வாங்கியிருக்கோம். அந்த அதுக்கு முயற்சி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள். அந்த இது யார் இந்த இதில் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து இந்த இதில் வந்து நடவடிக்கை எடுத்து கேட்க சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடப்பாவையிலேருந்து அப்பார்ட்மெண்ட்லேருந்து இங்கேருந்து 1920 வீடு இருக்குது. ஒரு வீட்டுக்கு 4 பேருனாலும் அதை கணக்கு பண்ணுங்கள், எத்தனை குடும்பம் இருக்குது, எத்தனை பேர் வசிக்கிறோம்னு. அதுக்கு இடையில உள்ள குடும்பங்களும் நிறையா இருக்குது. அதாவது உண்டியல்லேருந்து தைலா நகர் எல்லாத்துக்குமே வழி இதுதான் வழி. பஸ்ஸும் சரியான முறை எங்களுக்கு வர்றதில்லை. பஸ்ஸும் எங்களுக்கு 3 தடவை தான் பஸ் வருது. அதுவும் இல்லாமல் அவங்கள்ட்ட கேட்டால் சாலை வசதி இல்லை, ரோடு இல்லை. அதாவது ரோடு சுத்தமாக பள்ளமாகவே இருக்குது. எத்தனை இது ஆண்டு கணக்கில் இருக்குது, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, பல ஆண்டு கணக்காக இருக்குது.
இதை வந்து இங்கே உள்ளவங்க ஒரு மண் கூட போடுறதுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. ஒரு மண் இந்த பள்ளத்தில் மண் போட்டால் கூட போகிறதுக்கு அதாவது மக்கள் பொம்பளை பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு வண்டி வந்து ஒரு ஓரமாக ஒதுக்குறது கூட நியாயம் இல்லாமல் இருக்குது. அது கேட்டால் பாதாள சாக்கடை போடுறோம், வந்துருச்சு, போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஏதோ காரணங்கள் சொல்கிறாங்க தவிர அதுக்கான ஒரு தீர்வே இல்லாமல் இருக்குது. யாருமே கேட்கவும் மாட்றாங்க. கேட்கறதுக்கான ஆள் இல்லை, அரசியல்வாதி யாருமே பேசக்கூடிய ஒரு ஆள் இல்லை. இப்போ நான் வந்து பொதுவான ஆளாக ஒரு ஆளாக வந்து பேசுகிறேன். இதுக்கு என்ன தீர்வு? அதை ஏதாவது நல்ல விஷயமா எங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா பொன் கிழக்கு கிராமம் ஆலவனந்தாங்கம்மா ஆயக்கட்டு தலைவர் இபி மின் இணைப்பு இதில் வந்து வரும்போது குறுக்கால போகிற இணைப்பு போகும்போது வர்றவர்களுக்கு வழி தட்டிக்கிட்டு இருக்குது. இதை சீரமைச்சு அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுத்து இதை போலுகளை கொஞ்சம் உயரமாக ஊற்றி நம்ம பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அகற்றி ஏற்பாடு பண்ணி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து வயலுக்கு போகிறவங்களும் இந்த இங்கேருந்து தண்ணி தேவை போடுறதுக்கு நைட் நேரம் எந்த நேரம் ஆனாலும் மோட்ரு போட போவாங்க. போகும்போது வண்டியில் ஏறி வரும்போது தலையில் தட்டும்போது 2 தடவை தட்டிருச்சு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வர சொல்லிட்டு இதை தூக்கி வச்சு ஊன்றதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இனிமேலாவது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து இது போல் மாற்றி ஹைட்டு ஊனி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். மின்சாரம் வந்து இங்கே வரும்போது வந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே இடையில அந்த மரங்கள்லாம் இருக்குது, அந்த மரங்கள்லாம் தட்டுது. அதெல்லாம் வந்து அவங்க சீப்பர் வந்து வெட்டி விட்டு தான் போகிறாங்க. ஒரு சில நேரத்தில் இடையூறும் ஏற்படுது, அடிக்கடி இடையூறு ஏற்படுது. திடீர் திடீர்னு வந்து இங்கே டச்சப் ஆனோன்னு இங்கே போயிடுது, கரண்ட் வருதில்லை.
டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்னைக்கு சம்பா சாகுபடி நிறைவடையக்கூடிய சூழலில் விவசாயிகள் வயலில் அறுவடை செய்த பிறகு அந்தந்த வயல்களில் இன்னைக்கு வைக்கோலுங்கிறது வந்து எப்பயுமே மதிப்பு கூட்டுதலுக்காக பேப்பர் நிறுவனங்களுக்கும் பேப்பர் தயாரிக்க தெரிவிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அது மாதிரி காளான் வளர்ப்புக்கும் இது மாதிரி உபப்பொருட்களாக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த ஆண்டு அது அப்படியே குறைக்கப்பட்டு நசுக்கப்பட்டு விவசாயிகளிலிருந்து கொள்முதல் வைக்கோல் கொள்முதல்ங்கிறது நடைபெறலை. விவசாயிகள் தன்னுடைய கால்நடைகளுக்கு எடுத்து சென்றது போக வயல்லே விட்டுட்டு செல்லக்கூடிய சூழல் இருக்குது. வயல்லையும் அப்படி விட்டுட்டு வர முடியாது. ஏன்னா அடுத்தது அவங்க உளுந்து பயிர் சாகுபடிக்கு போகக்கூடிய சூழல். அதனால் அதை அப்புறப்படுத்துறதுக்கு ஒரு செலவினம், இல்லைன்னா அதை கொளுத்தி விடக்கூடிய சூழலுக்கு விவசாயிகள் தள்ளப்படுறாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு கூடுதல் செலவை தான் ஏற்படுத்துதே ஒழிய விவசாயிகளுக்கு ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் இல்லை. இது மாதிரி விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்தந்த மாவட்டத்திலே மதிப்பு கூட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு அரசு ஏற்படுத்துனுச்சுன்னா வைக்கோலும் ஒரு விலை போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், விவசாயிகளுக்கும் ஒரு கூடுதலாக ஒரு பணம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
நாகை மாவட்டம் கடற்கரை கிராமங்களில் எந்த வித தடுப்பும் இல்லாததுனால பனைமரங்கள் வரைக்கும் வந்து அங்கே பழைய பனைமரங்கள் வரைக்கும் அரிப்பால், கடல் அரிப்பால் சாஞ்சிடுது. இப்போ பேரிடர் காலங்களில் தண்ணி வந்து உள்ளார பேரலைகள் வர்றப்ப தண்ணி உள்ளார வருது. இப்போ இதனால் வந்து இங்கே உள்ள விளைநிலங்கள் பாதிக்கப்படுது, இங்கே குடிநீர் பாதிக்கப்படுது. ஒரு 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 10-15 கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் பேரிடர் காலங்களில் இவங்க ஒரு தடுப்பு கற்கள் எதுவும் கொட்டாமல் இருந்தாங்கன்னா தண்ணி உள்ளார வந்து மக்களும் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. பிஆர்புரம், காமேஸ்வரம், விழுந்தாமாவடி, புதுப்பள்ளி, வேட்டையார் நெருப்பு, கோயில்பத்து, இந்த சரௌண்டிங் ஒரு 10-15 கிராமங்கள் எங்கேயுமே கடற்கரையில் கொட்டலை. இதனால் வந்து அங்கே உள்ள விவசாயிகளுக்கும் பெரிய பாதிப்பாக இருக்குது. பேரிடர் காலங்களில் கண்டிப்பாக கடல் தண்ணி உள்ளார வரும். அதனால் இதை வந்து அவசர கட்டமாக வந்து இந்த கடலில் தடுப்புக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், அந்த தடுப்பு கற்களை அமைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
827 நாட்களாக நாங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலுவைத் தொகை 212 கோடிக்காகவும், எங்கள் மீது போர்ஜரியாக வாங்கப்பட்ட, எங்களுக்கு தெரியாமல் வாங்கப்பட்ட 300 கோடி ரூபாய் கடனை நீக்க கோரியும் கிட்டத்தட்ட 827 நாளாக போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் வந்து முதல்வரின் கவன ஈர்ப்பு போராட்டமாக தொடங்கினோம். இதுவரைக்கும் முதல்வர் வந்து கவனம் ஈர்த்து அதை பற்றி எந்த கவனமும் ஏற்படுத்தாமல் தான் ஒரு டெல்டா மாவட்ட விவசாயிங்கிறத மட்டும் ஒரு பெருசாக பேசிக்கிட்டு இருக்கிறாரே தவிர உண்மையான விவசாயிகளுக்கு இது வரைக்கும் அவர் செய்யலைங்கிறத இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லி மாவட்டந்தோறும் ஒவ்வொரு இதாக வேளாண்மைத்துறை அமைச்சர் தெரிவிச்சுட்டு வரும்போது எங்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் சொல்ல விளையும் போது இதை வந்து அவர் கருத்துலையோ அது சம்பந்தமான மனுவையோ அவர் வாங்காத நிலையில் இந்த அரசு ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு எதிரான அரசுங்கிறதையும் நாங்கள் சொல்கிறோம். இதே நிலைமை எங்கள் பிரச்சனை தீர்ப்பதற்கு இது ஒரு 4 மாவட்ட விவசாயிகளோட பிரச்சனை. இந்த பிரச்சனையில் வந்து முதல்வர் கவனம் செலுத்தாமல் இருப்பாரே ஆனால் வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷனில் அனைத்து விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சு திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்டுவோம்.
தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற கிராம ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும் என்று சொல்லி கடந்த காலங்களில் நாங்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தோம். அப்பொழுதெல்லாம் தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்து வருவதாக சொல்லி இவ்வளவு காலம் கடந்துவிட்டது. மீண்டும் 2018 முதல் இந்த கோரிக்கையை வைத்து வருகிறோம். தற்பொழுது இரண்டாம் கட்டமாக நாங்கள் இப்பொழுது 3 கட்ட போராட்டங்களை நடத்துவதற்கு அறிவிப்பு செய்திருக்கின்றோம். இதன் வழி மார்ச் 12ஆம் தேதி மாநில அளவில் தற்செயல் விடுப்பு எடுத்து மாவட்ட தலைநகரில் ஆர்ப்பாட்டமும், இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி சென்னை ஊரக வளர்ச்சி ஆணையரகத்தில் மிகப்பெரிய அளவில் பெருந்திர முறையீடும், மூன்றாம் கட்டமாக ஏப்ரல் 21ஆம் தேதி சென்னை ஊரக வளர்ச்சி ஆணையரகம் முன்பாக தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் தனி அலுவலக காலம் தற்போது நடைபெற்று வருகிறது. கடுமையான மக்கள் பாதிக்கின்ற அளவில் போராட்டங்களை நாங்கள் எடுக்க இருக்கின்றோம்.
நான் இந்து இருளர் சாதி சர்டிஃபிகேட் பதிவு பண்ண வந்திருக்கேன் ஆடியோ சாருக்கு. 2022லேயே நான் கொடுத்தேன். ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கவே இல்லை. எங்கள் ஸ்கூலில் எல்லோரும் கேட்குறாங்க, சார் டீச்சர்லாம் கேட்குறாங்கன்னு கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுக்க வந்திருக்கேன். அவங்க எங்கள் ஆர்இஓ சார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, பார்த்து போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. நான் நாளைக்கு போய் அப்ளை பண்ணால் தான் எனக்கு தெரியும், சீக்கிரம் பார்த்து போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். என் பிள்ளைங்க வாழ்க்கை அதில் தான் கையில் அடங்கியிருக்குது. ஸ்கூல் டீச்சர் கேட்குறாங்க, ஹெச்எம்லாம் எல்லாம் கேட்குறாங்க ஸ்கூல்லேருந்து. ஏன் அப்படின்னா நாங்கள் 3 பேர் வந்ததில் 200 குடும்பம் இருக்குது. அதில் 3 குடும்பம் நாங்கள் எஸ்டி மட்டும்தான். ஆனால் போட்டு தர மாட்டேங்கிறாங்க. பார்த்துருக்கோம், நேரில் என்கொயரிக்கு வந்திருக்காங்க. வந்து போட்டு தரேன், உங்களுக்கு கிடையாது, பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைகள் போட்டு தரேன்னு சொன்னாங்க. ஆடியோ அம்மா வந்து பார்த்துட்டு இப்போ அந்த அம்மா மாறிட்டாங்க, ஆடியோ சாரு மாறிட்டார், தாசில்தார் அம்மா மாறிட்டாங்க. அதனால் இப்போ புதுசாக இப்போ அப்ளை பண்ணியிருக்கேன் தாலுக்கா ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் வந்து. பிள்ளைங்க படிப்பு தான் இப்போ கேட்டுது. பிள்ளைங்களுக்கு முக்கியமாக அதான் கேட்குறாங்க. எங்கே போனாலும் சாதி சர்டிஃபிகேட் தான் கேட்குறாங்க. எங்களுக்கு நாங்கள் 3 குடும்பம் இருந்துட்டு எதுவுமே வாங்க முடியல, போக முடியல, ஒன்றும் பண்ணவும் முடியல.
இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் பகுதி, இதில் வந்து 36 பஞ்சாயத்து இருக்குது. இந்த 36 பஞ்சாயத்துலையுமே வந்து விவசாயிகளும் அதிக அளவில் கூலி தொழிலாளரும் இருக்கிறோம். இப்போ கடந்த காலங்களில் வந்து எங்களுக்கு வந்து விவசாய வேலை கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் முறையாக எங்களுக்கு வந்து 100 நாள் வேலையும் கிடைச்சிது. இப்போ வந்து விவசாய வேலைகளில் வந்து அதிகமாக எந்திரத்தை பயன்படுத்துறதுனால இப்போ வந்து கூலிக்கெல்லாம் விவசாய கூலி ஆள்களுக்கு கூப்பிட்றது கிடையாது. அதனால வந்து எங்களுக்கு வந்து வேலை இழப்பு ஏற்படுது. இந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து 100 நாள் வேலை கை கொடுத்துச்சு. இந்த ஆண்டு அதுவும் வந்து எங்களுக்கு இல்லாமல் போயிட்டு இந்த நிதியாண்டில் இந்த 10 மாதம் முடிஞ்சு இன்னும் 11ஆம் மாதம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாத காலம் தான் பாக்கி இருக்குது. அந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே இன்னும் 80 நாள் இல்லை 90 நாள் எங்களுக்கு வேலை கொடுக்க முடியுமானா முடியாது. அதனால் தமிழக அரசுகிட்ட நாங்கள் வந்து என்ன கேட்டுக்கொள்கிறோம்னா, இப்போ எங்களுக்கு வந்து வேலை இல்லாதனால எங்களுக்கு வந்து வருமான இழப்பு ஏற்பட்டு குடும்பத்தை ஓட்டுறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் வருங்காலங்களில் எங்களுக்கு வந்து முன்கூட்டியே அந்த 100 நாளில் வந்து வேலை கொடுக்கணும். இந்த ஆண்டு பாக்கி இருக்கிற வேலையும் இந்த உடனே எங்களுக்கு வந்து வேலையை தொடங்கி எங்களுக்கு வந்து 100 நாள் வேலை கொடுக்கணுங்கிறத இந்த தமிழக அரசுக்கிட்ட விவசாயிகள் சார்பாகவும் விவசாய கூலி தொழிலாளர்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட விளையாட்டு மைதானம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி மற்றும் பல அலுவலகங்கள் இந்த பிரதான பகுதியில் உள்ளது. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இந்த அலுவலகங்களுக்கு வரும் வழியில் ஒரே ரோடு தான் உள்ளது. மேற்படி ரோட்டில் தெருவிளக்குகள் பல மாதங்களாக எரியவில்லை. பல முறை சொன்னாலும் கேட்பதில்லை. இருபுறமும் அடர்ந்த முள் புதர்கள் காணப்படுகிறது. அதிலிருந்து பல மிருகங்கள், பாம்பு பூச்சிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த தெருவிளக்குகள் எரியாதனால பல குற்ற செயல்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்க கூட பாதி பேர் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு மைதானம் பக்கத்தில் இருக்கிற பொழுதுபோக்கு ஒரு மைதான கிரவுண்டு வச்சுருக்காங்க, அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. யாருமே கண்டுக்கிறது கிடையாது. அதுபோல் இந்த இரவு 6 மணிக்கு மேலே பணி முடிச்சு போகிற யாருக்கும் சரியான பாதுகாப்பு இல்லை. இருப்பினும் இந்த பேட்டியின் மூலமாவது உடனடியாக மாவட்ட நிர்வாகம் உடனே தலையிட்டு சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் இந்த வருஷத்துக்கான பணிகள் எல்லாமே செஞ்சு நாங்கள் உப்பு எடுக்கிறதுக்கு ரெண்டாவது மாதத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் எடுத்துட்டோங்க. ரெண்டாவது மாதத்தில் மூணாவது மாதத்தில் மழை பெஞ்சு சுத்தமாக உப்பளமே முழுந்து போச்சு. ஏற்கனவே வந்து மத்திய அரசு என்ன பண்ணிருன்னா வாய்க்கால் வெட்டுறதுக்காக பணிகள் செய்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அந்த கடல் எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேருந்து வெட்டி கொண்டுட்டு வந்தாங்க, இடையிலே விட்டுட்டு போயிட்டாங்க. கடல் தண்ணி கடுமையாக உப்பளத்தில் வந்து சூழ்ந்து கடல் உப்பளமே முழுந்து போச்சு. எங்கேயுமே வாய்க்கால் இல்லை. வேதாரண்யத்தில் கடத்தூரில் உள்ள தண்ணியும் இங்கே வருது, கடல் தண்ணியும் வந்து கொள்ளுது. மழையினால் பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் வந்து உப்பு உற்பத்தி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு இனிமேல் உப்பு மறுபடியும் மறுபடியும் வேதாரண்யத்து தண்ணியும் கடல் தண்ணி கொண்டுச்சுனாக்கா இந்த வருஷமான பணிகள் எல்லாமே செஞ்சு எல்லாம் நட்டத்தை வந்துருக்கும் இருக்கு. இந்த கேணியை வச்சு வர்றவங்கெல்லாம் உப்பெல்லாம் எடுக்க முடியாது. மறுபடியும் மழை வந்துச்சுனாக்கா தொழிலாளிகள் ஒரு 15,000 பேர் எங்கே போகிறது வேலைக்கு அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாயிட்டு.
ஒவ்வொரு இது மழை பெய்ய போன மாதிரி பெய்கிறப்பையும் இதேமாதிரி வடிகால் வந்து சரியாகலன்னு சொன்னோம். அப்போ வந்து கொஞ்சம் நோண்டி விட்டு போனாங்க, தண்ணி வடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சரி மறுபடியும் சரி மழை பெய்ய விட்டதுக்கப்புறம் சரி பண்ணுவான்னு பார்த்தா சரி பண்ணல. இப்போ இந்த மழைக்கு அதுமாதிரி பண்ணுறாங்க, வந்து தோன்றாங்க, அந்த கொஞ்சோண்டு நோண்டி விட்டு போயிட்டாங்க. இதுமாதிரி ஒவ்வொருக்கும் எனக்கு பொருள் ஏகப்பட்ட போன மழைக்கு இன்னைக்கு 1 லட்ச ரூபாய் இன்னைக்கு லாஸ் ஆயிடுச்சு, எல்லா பொருளும் நனைஞ்சு போச்சு. உடனே திடீர்னு மழை நான் என்ன பண்ண முடியும்? நான் ஊரில் இல்லை அன்னைக்கு. அப்படி இருக்கப்ப நான் எல்லா அரிசி மட்டும் நனைஞ்சு போச்சுங்க. இப்போ இப்பயும் அதே மாதிரி தான் நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வாடகை கடை வாடகையில் இருந்துட்டு இருக்கேன். நான் எவ்வளோ சால்வ் பண்ணுறது ஒரு ஆளாக இருந்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பார்த்து நல்ல விதமாக செஞ்சு கொடுக்கணும். பார்த்துங்க. இப்போ இந்த முறை வந்து நான் அடிக்கடி ரொம்ப தயவு கூர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் பொருட்படுத்த மாட்டாங்க யாரும் அதை பற்றி.
இந்த ஏரியா கவுன்சிலர் சொல்லி அவரும் கேட்கல, யாருமே கேட்கல. அப்படி இருக்கப்ப நாங்கள் எவ்வளோ பேரும் சாதிச்சுட்டு இருக்க முடியும் சொல்லுங்க. ஆனால் வரியெல்லாம் கரெக்டாக வந்து கேட்குறாங்க, கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன நாங்கள் பண்ண முடியும்? அந்த சின்ன ஒரு காலையில் இருக்க கொஞ்சம் பெருசாக எடுத்து ஒரு பாலம், சின்ன பாலம் மாரி கொஞ்சம் கட்டினீங்கன்னா தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 4 வீதி தண்ணி இந்த ஒரு வடிகாலில் வரணும்னா எங்கேருந்து கொள்வோம், எவ்வளவு கொள்வோம்?
அந்த இடத்துல தான் மக்கள் வந்து செல்ல அதிக அளவில் வந்து செல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. ஏன்னா அங்கே ஒரு பேங்க் ஒன்று இருக்குது, ஒரு கோயில் ஒன்று, பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அது போக இல்லாமல் ஒரு பள்ளிவாசல் ஒன்று அந்த பகுதியில் தான் இருக்குது, அங்கே இருக்க பக்கத்தில் இருக்குது. அதே போல் மளிகை கடை, ஜாமான் வாங்கக்கூடிய கடைகள் அனைத்தும் அங்கே தான் இருக்குது. அதனால் அந்த பகுதியில் மக்கள் போகவே வர முடியல. ஏன்னா சாக்கடை தண்ணியும் சேர்ந்து அந்த இதோடு இருக்கிறதுனால நடக்கிறது வழி இல்லாமல் ஒரு சில வாகனம் ஓட்டி என்ன பண்ணுறாங்க, அதோடு வந்து வரும்போது வேகமாக அடித்து அவங்க நடந்து போகக்கூடிய அவங்களுடைய சேலை எல்லாம் வேட்டிலாம் பட்டு அசிங்கமாகிடுது. அதுவும் இல்லாமல் வாகனத்தில் போனவங்க பள்ளம் எதுவும் தெரியாமல் பள்ளத்தில் விட்டு என்ன பண்ணுறாங்க, கீழே விழுந்து கை கால் சிதைஞ்சு கை கால் உடஞ்ச நிகழ்வும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது பல முறை நம்ம வந்து அடுத்த அதிகாரிகள்ட்டையும் சொல்லிட்டோம். அவங்க அப்போதைக்கு நம்ம சொன்னோன்னு வந்து என்ன பண்ணுறாங்க, மோட்ரு வச்சு தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணியை எடுத்துட்டு அப்புறம் 2 நாளைக்கு அப்புறம் காஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 10-20 நாள் கழிச்சு மறுபடியும் இது நடக்கும். இந்த தடவை பார்த்தீங்கன்னாக்கா 15 நாள் ஆயிடுச்சு. அது தண்ணியை எடுக்காமல் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் கீழே விழுந்து கை கால் இதாகி ஊனமாகி மண்டை உடஞ்சி போகக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். என்ன பண்ண முடியும்? என்னன்னாக்கா நம்ம மெயினில் தான் போகிற மாதிரி இருக்குது. மெயினில் போனாக்கா போக்குவரத்துக்கு இடைஞ்சல்.
சீர்காழி பகுதியில் நானும் இந்த வார்டில் தான் இருக்கிறேன். சீர்காழியை பொறுத்த வரைக்கும் சீர்காழியில் அங்கங்கே குப்பைகள் நிறைய நிறைஞ்சு கிடக்கு, மூட்டை மூட்டையாக கிடக்கு. அதை வந்து சுத்தம் பண்ணுறதே கிடையாது. அதனால் தொற்று வியாதி பரவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி கழிவு நீர் ஓடாத அளவுக்கு தேங்கி அங்கங்கே தேங்கி கிடக்குது. அது ஓடுறதுக்கான வடிகாலான சரியான வழி கிடையாது. குப்பையில் டெய்லி அகற்றுவது கிடையாது. மூளைக்கு மூளை பார்த்தோன்னா கொசு ஈ மிச்சி அதில் கிடக்கிற அந்த துர்நாற்றம் ரோட்டில் போகிற முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்குது. இதை நகராட்சி கண்டுகொள்ளாமல் சரியான முறையில் சுத்தப்படுத்தாமல் இருக்காங்க. இதை நல்ல முறையில் சுத்தப்படுத்தி கொடுத்து மக்களுக்கு நோய் தொற்று வராமல் பாதுகாக்கணும். இப்போ அடிக்கடி மழைகள் வந்துட்டு இருக்கனால நோய் தொற்று அதிகமாக பரவுது. இந்த கழிவு நீர் அங்கங்கே அங்கங்கே தேங்கி கிடக்குது. அதை முதல்ல சுத்தம் பண்ணி சரி பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மணப்பாறை பகுதி வேங்கைக்குறிச்சி கிராமம் மாராச்சி ரெட்டி அப்படிங்கிற ஊரில் வந்து ஒரு 70-80 குடும்பங்கள் குடியிருந்து வர்றாங்க ஒரு 40 ஆண்டு காலம். ஆனால் அவங்களுக்கு வந்து பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு 2000லையும் 2007லையும் வந்து அந்த வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்காங்க. அந்த இலவச வீட்டுமனை பட்டாவை அரசாங்க பதிவேட்டில் இதுவரையிலையும் பதிவு செய்யலை. நாங்களும் பல கட்ட போராட்டங்களுக்காக எங்கள் கட்சி சார்பாக போராட்டம் பண்ணிருக்கிறோம். இதுவரையிலையும் அரசு பதிவேட்டில் பதிவு செய்யலை. ஆகவே இந்த முறையாவது அரசு அறிவித்திருக்க அந்த ஜீவ அடிப்படையில் எங்களுக்கு அந்த அந்த பகுதி மக்களுக்கு வந்து அந்த இலவச வீட்டுமனை பட்டாவை வந்து அரசாங்க பதிவேட்டில் பதிவு செய்யணுங்கிறத முதன்மையான கோரிக்கையாக நாங்கள் கோரிக்கை வச்சு இங்கே மனு கொடுக்க வந்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை அதை குடியிருக்கிறதுக்கு இந்த நாட்டோட குடியுரிமை மனிதனுங்கிறதுக்கு அனைத்து விதமான அரசு ஜீவோ எல்லாமே எங்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை என்ன அது வேணுமோ அது எல்லாமே இருக்குது. ஆனால் அரசாங்கம் அந்த பகுதியில் வந்து எல்லா கட்டடங்களும் கட்டியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அந்த பட்டாவை மட்டும் அரசு பதிவேட்டில் பதிவு செய்யாமல் இருக்கு.
தமிழக அரசினுடைய நிதிநிலை அறிவிக்கையில் நாகப்பட்டினம் மாவட்டம்னு சொல்லக்கூடிய பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து தண்ணி குடிநீர் ஆதாரம் இல்லாத ஒரு பகுதி. இயற்கை கொடுத்த பெரிய வரமாக வெள்ளப்பள்ளம் ஏரின்னு சொல்லக்கூடிய 3500 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு இயற்கையாகவே ஒரு ஏரியாக அமைக்கப்பட்டிருக்கு. பழைய முன்பு இருந்த ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 640 கோடியில் அந்த வெள்ளப்பள்ளம் ஏரியை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி இயற்கையாக கிடைக்கக்கூடிய மழைநீரை சேமிக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பான திட்டம் அறிவிக்கப்பட்டு அது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமில்லை என்று முடிக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு தொழில்நுட்ப ரீதியாக அந்த பகுதியில் தண்ணீரை சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் இந்த திட்டம் கிடப்பில் கிடப்பதை தமிழக அரசு தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் உடனடியாக எடுத்துக்கொண்டு இந்த ஏரியிலிருந்து குடிநீரை சேமித்து நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடற்கரை ஓரங்கள் இருக்கக்கூடிய 4 தாலுகாக்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய அருமையான இயற்கை கொடுத்த கொடையான இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்.